லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
பிரின்ஸ், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றணும், இது நீண்ட நாள் கோரிக்கை, உங்களை போன்றவர்களும் வைக்கக்கூடிய கோரிக்கை. இப்ப முதலமைச்சர் இப்போது இந்த இதை எழுப்புறாரு. நீட்டை காரணமாகவும் ஒன்று அதில் சொல்லப்படுது. நீட்டு இன்னைக்கு நாம தான் முதல்ல அதற்கு அதில் இருக்கிற பிரச்சனைகளை முன் வச்சோம், இப்ப எல்லா மாநிலங்களும் இப்பதான் ஒவ்வொன்றா வராங்க அப்படிங்கிறத கேட்கிறார். மத்திய அரசு இதை மாநில பட்டியலுக்கு மாற்ற தயாரா அப்படின்னு ஒரு கேள்வியையும் எழுப்புறார். உங்களுடைய பார்வை என்ன அதுல?
இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுதே அதிகார பகிர்வு என்பதை அவர்கள் தீர்மானிக்கின்ற போது எதெல்லாம் பண்பாட்டின் கூறுகளாக இருந்ததோ, எதெல்லாம் மக்களுடைய உடனடி தேவைகளாக இருந்ததோ அதையெல்லாம் அவர்கள் மாநில பட்டியலில் வைத்தார்கள். மாநில பட்டியலில் பள்ளி கல்வி, உயர்கல்வி என்ற கல்வி என்று இருந்தபோது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு முன்னேற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த முன்னேற்றங்கள் அனைத்துமே அரசினுடைய செலவிலும் அரசின் பொறுப்பிலும் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது அரசு பள்ளிகளாக, அரசு கல்லூரிகளாக கல்வியை பரவலாக்கும் பணியை மாநிலங்கள் எடுத்து செய்திருக்கிறது. நீங்கள் ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பள்ளிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடக்கத்திலிருந்து இன்றைய வரைக்கும் அது அனைத்துமே சிறப்பு பள்ளிகள் தான். இந்த பொது பள்ளிகளை நடத்தியதெல்லாம் யாருன்னு கேட்டால் மாநில அரசுகள் தான். அதே போல் கலை அறிவியல் கல்லூரிகளில் இருந்து பல்கலைக்கழகங்கள் வரை யார் நடத்துகிறாங்கன்னு கேட்டால் மாநில அரசு தான் நடத்தி கொண்டிருந்தது. இப்போ இது எந்த விவாதமும் இல்லாமல் அவசர காலகட்டத்தில் அது வந்து ஒன்றிய பொதுப்பட்டியலுக்கு போகிறது, ஒப்பிசைவு பட்டியலுக்கு போகிறது.
பொதுப்பட்டியலுக்கு
அது ஒன்றிய பட்டியலுக்கு போகலை, ஆனால் ஒப்பிசைவு பட்டியலுக்கு போகிறது. இப்போ ஒப்பிசைவு பட்டியல் என்கின்ற போது அதில் மாநில அரசிற்கும் பங்கிருக்கிறது, ஒன்றிய அரசிற்கும் பங்கிருக்கிறது. ரெண்டு பேருமே ஒப்பிசைந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணுன்றது தான் ஒப்பிசைவு பட்டியலில் இருக்கக்கூடியது. இந்த அனுபவம் ஒப்பிசைவு பட்டியலுக்கு போன பிறகு ஏற்பட்ட அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநில பள்ளிகளும் மாநில கல்லூரிகளும், அதாவது மாநில அரசினுடைய பள்ளிகளும் மாநில அரசின் கல்லூரிகளும் பலவீனப்பட்டே வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் பலப்பட்டது எதுன்னு கேட்டிங்கன்னா தனியார் நிறுவனங்கள் தான் அதிகமாக பலப்பட்டிருக்கு. எனவே மாநில அரசு தன் பொறுப்பிலே கல்வி வேண்டும். அந்த கல்விக்கான பொறுப்பு மட்டும் எங்களது இல்லை, கல்விக்கான அதிகாரமும் எங்களுக்கு வேண்டும், அதில் முடிவெடுக்கிற அதிகாரம் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்பது ஒரு நியாயமான கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலும் சரி, பண்பாட்டு ரீதியாலும் சரி, மக்களின் உடனடி தேவை என்பதின் அடிப்படையிலும் சரி, கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு தருவதுதான் கல்வி வளர்ச்சிக்கும் அந்தந்த மாநில மக்களுடைய தேவைக்கு தகுந்தாற்போல் அந்த கல்வியை கொண்டு செல்வதற்கும் உதவும் என்பதுதான். அந்த வகையில்தான் முதலமைச்சருடைய கோரிக்கையை நாம் பார்க்க வேண்டும்.
அதாவது கல்வியை இந்த ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு வருவதில் மத்திய அரசுடைய பங்கானது, அதாவது அவங்க இப்ப பொதுப்பட்டியலில் இருக்கும் பொழுதோ ஒத்திசை பட்டியலில் இருக்கும் பொழுது அவங்க பண்ணக்கூடிய நிதியானது என்ன மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிறது மத்திய அரசுடைய ஜிடிபிலேருந்து பார்க்கும் பொழுது உங்களை போன்றவர்கள் வைக்கிறது ரொம்ப குறைவான நிதி செஸ்லேருந்து எல்லாமே குறைவாக தான் ஒதுக்கப்படுது அப்படின்றது ஒரு கோரிக்கையா வைக்கிறீங்க. ஆனால் இதை மாநில அரசு பண்றதுக்கும் மத்திய அரசு பண்றதுக்குமான பொருளாதார ரீதியான சவாலா என்ன நிற்குது?
இன்றைக்கு கூட மாநில அரசிற்கு வந்து நெருக்கடி என்பது பல வகையில் இருக்கு. இப்போ மாநில அரசு நினைத்தாலே எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. பல்வேறு காரணங்களுக்காக ஒன்றிய அரசை நாடிதான் எதை ஒன்றையும் செய்ய முடியும்னு இருக்கு. ஒரு நாம் கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாளில் இந்த விவாதத்தை நடத்துகிறோம். கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சர் ஆவதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக இன்னொரு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? மாநில அரசிடம் நிதி இல்லை, அதனால பள்ளிகளை நடத்த முடியாதுன்னு பள்ளிகளை மூடுறாரு. மூடுற பள்ளியில இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக அவர் என்ன செய்யறாருன்னா, பாதி நாள் பள்ளி, மீதி நாள் வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை கற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். 6 மாதத்தில் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார். ஆட்சி பொறுப்புக்கு வந்த கர்ம வீரர் காமராஜர் மூடிய பள்ளியை திறந்தது மட்டும் கிடையாது, கூடுதலாக பள்ளிகளை திறந்தார் என்பதையும் பார்க்கிறோம். பள்ளிகளை மட்டுமல்ல, மருத்துவ கல்லூரி உட்பட அந்த காலகட்டத்தில் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே நிதி என்பது ஒரு தேவை என்று சொன்னாலும் அதை விட முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா மக்களின் தேவை என்ன. அதை தான் கர்ம வீரர் காமராஜரிடம் அது சீருடை ஆகட்டும், மதிய உணவாகட்டும், பள்ளிகளை திறப்பதாகட்டும், இதற்கெல்லாம் எங்கே நிதி இருக்குன்னு அரசு செயலாளர்கள் கேட்டபோது மக்களுக்கு பள்ளிக்கூடம் வேண்டும், மக்கள் பள்ளி கேட்கிறாங்க, அதுக்கு தான் என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க, உங்களால் அதற்கு ஆலோசனை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, சொல்ல முடியலன்னா பள்ளி திறப்பதற்கு யார் ஆலோசனை சொல்ல முடியுமோ அவங்கள கேட்டுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் கர்ம வீரர் காமராஜர் இருந்தார். அதே போல் மக்களுக்காக நான் பிச்சை எடுக்க தயார், மக்கள் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தார். எனவே மாநில பட்டியலில் கல்வியை கொடுங்க, மாநில அரசிற்கு எப்படி நிதியை உருவாக்கி கொள்ள வேண்டும், எப்படி மக்களுக்கு அந்த சேவையை செய்ய வேண்டும் என்ற முடிவுகளை எடுக்க முடியும். ஒன்றிய அரசு என்பது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தேவைகளை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு பட்டியல் 1 இருக்கிற 66ல சொல்லப்படுற தரத்தை ஒருங்கிணைப்பது என்ற அந்த பணியை மட்டும் செய்தால் போதும். அது ஒரு பிராடர் ஃப்ரேம் ஒர்க். இந்த வகையில நீங்கள் தரத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றதும், அந்த வகையில் அந்த தரத்தை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான அனைத்தையுமே மாநில அரசு எடுப்பதும், அதுதான் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் ஒரு நியாயமான அணுகுமுறையாக இருக்க முடியும். அந்த வகையில முதலமைச்சருடைய கோரிக்கையை நாம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் இதை மாநில பட்டியலுக்கு நம்ம மாற்றணும்னு கேட்கிறோம். மத்திய அரசு இதை மாற்றாமல் இருப்பதற்கான காரணம் அல்லது அன்றைக்கு இது இந்த மாநில பட்டியலில் இருந்து அதை ஒப்பிசை பட்டியலுக்கு மாற்றியதற்கான காரணமா என்ன பார்க்கிறீங்க நீங்க?
மாற்றியதற்கான காரணம், நீங்கள் செய்வதை விட நாங்க கூடுதலாக செய்கிறோம், நீங்க சொன்னதை போல நாங்க நிதியை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கிறோம், நீங்கள் செய்ய தவறியது, அதாவது தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்கள்ல ஏற்பட்ட முன்னேற்றம் என்பது இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களில் ஏற்படலை. அப்ப மாநிலத்திற்கு மாநிலம் ஒரு சமமான ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அது வெவ்வேறாக இருந்தது. எனவே நாங்கள் ஒன்றிய பட்டியலுக்கு, அப்ப ஒன்றிய பட்டியல் எடுத்துக்கொள்வதனால் யாருக்கு சிக்கல் வருது? தமிழ்நாடு, கேரளா போல முன்னணியில் இருக்கக்கூடிய அனைத்து வகையிலும் எல்லா வசதிகளையும் அந்த 10 ஆண்டுன்ற ஒரு இலக்கு ஒன்று நிர்ணயித்தாங்க இல்லைங்களா? 10 ஆண்டுக்குள் 14 வயதுக்குட்பட்ட அத்துணை பேருக்கு அந்த 10 ஆண்டுகளுக்குள் எத்தனை கல்வி நிலையங்களை திறக்க முடியும் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என்பதை கர்ம வீரர் காமராஜரால் எட்ட முடிந்தது என்பதுதானே அந்த 10 ஆண்டுகளுக்குள்ள. எனவே அத்தகைய மாநிலங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஆனால் அவர்கள் அன்றைக்கு சொன்னது வந்து ஓவராலா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு சிக்கல் இருக்கிறது அப்படின்னு தான் சொன்னார்கள். இன்றைக்கு அவர்கள் அதிகார குவிப்பை பற்றி எல்லா விஷயத்திலுமே ஒன்றிய அரசிடம் அதிகாரம் குவிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு தவறு நிகழ்ந்திருக்குன்னு தெரிந்தால் அந்த தவறை சரி செய்வதற்கு தானே முயற்சி செய்யணும். தவறை நீங்க தான் செஞ்சீங்க, தவறை நீங்க தான் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க? தவறுன்னு தெரியுது, தவறை ஒப்புக்கொள்கிறீர்கள். அப்ப தவறு நடந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு தவறு என்கின்ற போது அந்த தவறை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசு மீண்டும் மாநில அரசிடம் கல்வியை தந்துவிட்டு மாநில அரசிற்கு எத்தகைய ஒத்துழைப்பை தர வேண்டுமோ அத்தகைய ஒத்துழைப்பை கொடுப்பதுதான் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் மாநிலத்தினுடைய உரிமையை, மாநில மக்களுடைய தேவையை நிலைநிறுத்துவதற்கு உதவும்.
பேசுவோம். மத்திய அரசு உடைய கல்வித்தரம், மாநில அரசுடைய கல்வித்தரம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் ஒப்பிட்டு சொன்னார். அவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற இடத்துக்கு நாராயணன் நகர்ந்தார். அது எப்படியான ஒன்று? இல்லை கல்வியாளர்கள்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க? அதாவது வந்து இந்த ஒத்திசைவு பட்டியலேருந்து மாற்ற முடியாது, இனி பெரிய சவால்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் இல்லையா? 50 ஆண்டுகள் கடந்துருச்சுன்னு, அப்படி ஒன்று இருக்கா?
எதுவுமே சவால் கிடையாது. சூழல் தேவையை ஒட்டித்தான் எந்த முடிவுகளுமே எடுக்க முடியும். இறையாண்மை என்பது நாடாளுமன்றத்திற்கும் ஒன்றிய அரசிற்கும் எப்படி இருக்கிறதோ அதே போல் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 246 கீழ் அதிகார பகிர்வில் மாநில சட்டப்பேரவைக்கும் இறையாண்மை இருக்கிறது, மாநில அரசிற்கும் இறையாண்மை இருக்கிறது. அதை தான் நம்ம வந்து அதிகார பகிர்வு, அந்த எல்லை பகிர்வு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் யூபிஏ கவர்மெண்ட்ல ஒரு உறுப்பினராக இருந்தது. அங்க எல்லோரும் ஒப்புக்கொண்டால் தான் எந்த காரியத்தையும் செய்ய முடியும். அது ஒரு பலவீனம் என்றுதான் நீங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் திரு மோடி அவர்கள் தலைமையில 10 ஆண்டு காலத்தில் அவ்வளவு பலவீனமாக இருந்தார்களா? மற்றவர்கள் எல்லாம் சொன்னால்தான் மோடியால் முடிவெடுக்க முடியும். திரு மோடி அவர்களால் நேரடியாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒரு மைனர் பார்ட்னரோ யூபிஏ கவர்மெண்ட்ல, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல திமுக எப்படி ஒரு மைனர் பார்ட்னரோ அது போல் ஒரு மைனர் பார்ட்னர் தான் பாஜக. ஒரு முடிவெடுக்கிற இடத்துல அந்த அளவுக்கு பலமான பிரதமர் கிடையாது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் எந்த அளவுல இருந்தாரோ அதே அளவுல தான் திரு நரேந்திர மோடி இருக்கிறாரே தவிர, எனவே அவர் எப்படி எடுப்பார்? திரு கருணாநிதியாலே முடியாத செயலை திரு நரேந்திர மோடி எடுக்கணும்னு சொல்றீங்களே, இது நியாயமா என்ற கேள்வி எழுப்புகிறார். நானும் 2014 இருந்து அதுதான் சொல்றேன். இந்தியா சந்தித்த மிகவும் பலவீனமான பிரதமர் ஒருவர் உண்டு என்றால் அது திரு நரேந்திர மோடி தான் என்பதை நாம் வந்து உணரணும்.
எதன
பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கும் பொழுது எப்படி கல்வியாளர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி என்பது பண்பாட்டின் கூறு. எந்த பண்பாட்டிலிருந்து குழந்தை வருகிறது, குழந்தையினுடைய வயது என்ன, அந்த பாடத்திட்டத்திலேயே பாடம் படிப்பதற்கு தேவையான கூறுகள் என்னென்ன இருக்கணும், கற்றல் முறை எப்படி இருக்கும், இந்த கற்றல் முறையில் கற்றால் அதற்கு மதிப்பீடு எப்படி இருக்கும், இது எல்லாம் சேர்ந்ததுதான் பாடத்திட்டம். எனவே அந்த பாடத்திட்டத்துல உள்ளடக்கத்துல நீங்க கெமிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கெமிஸ்ட்ரியில இதை படிச்சிருக்கணும், இந்த சாப்டர் இருக்கணும், இது நாங்க சிபிஎஸ்சில வச்சிருக்கோம், நீங்க ஸ்டேட் போர்ட்ல ஏன் வைக்கலன்னு கேட்கணும். அந்த மாதிரி மொழியில கேட்கணும், ஒவ்வொரு பாடத்தில அப்படி சொல்லலையே.
அப்படி எதுவுமே அவங்க சொல்லலையா?
அப்படி சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக இது எங்க இருந்து சமச்சீர் கல்வி காலத்திலிருந்து அந்த போராட்டம் இருக்கு. உங்களுக்கு 2006 இருந்தே இந்த விவாதத்துல நாங்க அப்போல இருந்தே கேட்டுட்டு இருக்கோம். எடுங்க, கையில எடுங்க, NCERT text புக்கை கையில எடுங்க, ஸ்டேட் போர்ட் டெக்ஸ்ட் புக்கை கையில எடுங்க, எந்த காம்பனன்ட் அங்க இருக்கு, எந்த காம்பனன்ட் இங்க இல்ல, ஏஜ் அப்ராப்ரியேட்டா சொல்லுங்க, நாங்க அதை திருத்திக்கிறோம், தவறு இருந்தா திருத்திக்கலாம், சேர்க்கிறோம்னா சேர்க்கணும்னு சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட வாதங்கள் எதையுமே அவர்கள் வைக்கவில்லை.
பேசுவோம் பேசுவோம்.